வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுவர், Radian I A S Academy. Two thousand twenty five group two two A mains classes. So அதே மாதிரி two thousand twenty five twenty six அதில் வரக்கூடிய group one, group two, two A, four அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் பேட்ச், கிட்டத்தட்ட அது ONE YEAR அல்லது எக்ஸாம்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பேட்சஸ். அதுக்கப்புறம் DO, டிஓங்கிறது GROUP-1 சிலபஸ் தான். DO, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபர்லாம் இப்போ அதில் கொண்டாந்துட்டாங்க. அதே மாதிரி பிஇஓ, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர், வட்டார கல்வி அலுவலர். அதுக்கப்புறம் TRB ரெக்ரூட்மெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இப்போ வரக்கூடிய TNUSRB தேர்வுகள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப் இன்ஸ்பெக்டர் POLICE, டெக்னிக்கல் SI யும் வரப்போகுது. ஸோ இதற்குரிய long term batch, live as well as recorded classes, நேரடி வகுப்புகள், டெஸ்ட் பேட்சஸ், மெட்டீரியல்ஸோட Tamil medium, English medium with nominal fee structure and also discounts for the needy. யார் யாருக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் தேவைப்படுதோ அவங்களுக்குலாம் டிஸ்கவுண்ட் உண்டு. எல்லாத்துலேயுமே உண்டு. டெஸ்ட் பேட்சஸாக இருக்கட்டும், ONLINE கிளாஸஸாக இருக்கட்டும். So with nominal fee. So உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா, ஸோ உங்களுக்கு டிஸ்கவுண்ட், அதுக்கப்புறம் சில இலவச வகுப்புகள், சில இலவச டெஸ்ட், இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நீங்கள் படிக்க ரெடியாக இருந்தால் போதும், ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடியாக இருந்தால் போதும். மினிமம் ஒவ்வொரு நாளைக்கும் இப்போ லாங் டேர்ம் பேட்சஸ் அப்படிங்கும்போது வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் உங்களால் நீங்கள் வந்து டெய்லி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாக இருந்தால் போதும். ஃபீஸுங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய அது ஒரு ஹர்டிலாக இல்லாமல் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஸோ அதனால் இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பும். ஸோ அடுத்து வந்து எலெக்ஷன் இயரிங் அப்படிங்கிறதுனாலையும் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் வேகன்சி அரசு பணியில் வந்து உங்களுக்கு பயன் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க அடுத்த இரண்டு வருடங்கள். அப்படிங்கும்போது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்போ சிலது ஆன்கோயிங் எக்ஸாமினேஷன்ஸ், இப்போ குரூப் ஃபோர் அதில் ரிசல்ட்ஸ் வரப்போது. இதெல்லாம் சேர்த்தா கூட உங்களுக்கு எழுபத்தஞ்சாயிரங்கிறது ஒரு நல்ல போஸ்ட், ஒரு நல்ல ஒரு கவுண்ட், ஒரு எண்ணிக்கை. ஸோ வரக்கூடிய குரூப் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேகன்சி வரும். அதே மாதிரி group two, group one as usual fifty to hundred vacancy வரும். பட் இப்போ இருந்து எல்லாமே லாங் டேர்ம் ப்ரிப்பேர் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். எல்லாமே இப்போ கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்டாண்டர்டாக கேட்குறாங்க, உங்களுக்கே தெரியும், ரைட்? ஸோ இது சம்மந்தப்பட்ட உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கோர்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ்க்கு இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. Nine eight four zero three nine eight zero nine three. நன்றி.